வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers Senior Living by Casagrand. Life begins at fifty.
இந்திய கடற்படையின் பாய்மர கப்பலான I N S V Gauntinya தனது முதல் சர்வதேச பயணத்தை தொடங்கியுள்ளது. குஜராத் மாநிலம் போர்பந்தரில் இருந்து ஓமன் நாட்டின் மஸ்கட் நகருக்கு இன்று இந்த கப்பல் புறப்பட்டது. இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்டுள்ள இந்த பாரம்பரிய பாய்மர கப்பலின் முதல் வெளிநாட்டு பயணம் என்பதால் இது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த பயணம் தொடர்பான புகைப்படங்களை பிரதமர் நரேந்திர மோடி தனது சமூக வலைதள பக்கங்களில் பகிர்ந்து பெருமிதம் தெரிவித்துள்ளார். அவர் பதிவில் I N S V Gauntinya போர் பந்தரிலிருந்து ஓமனின் மஸ்கட் வரை தனது முதல் பயணத்தை தொடங்குவதை பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சியளிக்கிறது. முந்தைய இந்திய பாய்மரக் கப்பல் நுட்பத்தை பயன்படுத்தி கட்டப்பட்ட இந்த கப்பல் இந்தியாவின் வளமான கடல்சார் மரபுகளையும் வரலாற்று பாரம்பரியத்தையும் வெளிப்படுத்துகிறது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த கப்பலை உருவாக்குவதற்காக அர்ப்பணிப்புடன் பணியாற்றிய வடிவமைப்பாளர்கள், கைவினைஞர்கள், கப்பல் கட்டுபவர்கள் மற்றும் இந்திய கடற்படையினருக்கு பிரதமர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். வளைகுடா பகுதிகளுடனும் அதற்கு அப்பாலும் இந்தியாவின் வரலாற்று தொடர்புகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இந்த பயணம் அமையும் என நம்பிக்கை தெரிவித்தார் பிரதமர். இது நினைவில் நிற்கும் பயணமாக அமைய வேண்டும் என்று கப்பல் குழுவினருக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.